P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் செய்து திரையரங்கில் சக்கப்போடு போடுகிறது. எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது, எவ்வளோ வசூலை கொடுத்துருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐந்தாம் நாள் வசூல் கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு வசூலாக கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் தான் வெளிவந்து அந்த சமயத்தில் பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் வெள்ளி விழா கண்ட இந்த திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஐந்து நாள் திரையரங்கில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. முதல் நாளே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அறுபது லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் இரண்டாம் நாள் வசூல் ஒன்றரை கோடி, மூன்றாம் நாள் வசூல் என்பது இரண்டை தாண்டிடுச்சு. நான்காம் நாள் வசூல், ஐந்தாம் நாள் என்று வசூலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தேட்டரில் பொதுவாக ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இந்த திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். இப்போ இருக்க ரசிகர்களுக்கெல்லாம் இந்த திரைப்படம் எல்லாம் எப்படி இருக்கும்னு எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான எந்த ஒரு கிராபிக்ஸும் இல்லாமல் டூப்பே இல்லாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு ஆக்ஷன் களமாக நடித்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். திரையரங்கில் பொறுத்த வரைக்குமே பொதுவாக ஃபஸ்ட்டு நாளே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் ஓட்டினாங்க. ஒவ்வொரு திரையரங்கை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட கமலா திரையரங்கில் ரெண்டு ஷோ மூணு ஷோ போட்டிருந்தாங்க. நிறைய டைம் போடும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஷோவாக ஆக்குனாங்க அங்கேயே. மற்ற திரையரங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷோ ஓட்டினாங்க மூணே கால். கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா மறுநாள் நாலு ஷோ ரெகுலராக க்ரீன் க்ரீன் ஒன்று க்ரீன் டூவில் போட ஆரம்பித்தாங்க. டிக்கெட்டை பொறுத்த வரைக்குமே சராசரியான ஒரு டிக்கெட்டாக தான் இந்த கேப்டன் பிரபாகரனுக்கும் விலை மதிப்பு அதிகமாக இருந்தாலும் ஓரளவு கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் டிக்கெட் நார்மலான டிக்கெட்டாக இருந்தாலுமே வசூல் அதிகமாக கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட திரையரங்கில் ஐந்தாம் நாள் வசூல் என்பது சூப்பரான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட நாலு புள்ளி எட்டு கிட்டத்தட்ட நாலு கோடி எண்பது லட்சம் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்கு. குறிப்பாக இது ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் சொல்லிக்கிறேன். இதையும் தாண்டி தான் இந்த திரைப்படம் வசூலை கொடுத்துருக்கும். ஏன்னா ஒவ்வொரு திரையரங்களும் பார்த்தீங்கன்னா சண்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி வசூல் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஸ்க்ரீன் பிளே அதிகமாக இருக்குது. திரையரங்கில் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். எல்லா ஊர்களிலுமே கிராமப்புறங்களில் குடும்பம் குடும்பம் குடும்பமாக எல்லாரும் போய் பார்க்குறாங்க கேப்டன் பிரபாகரனை. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியாக இந்த கேப்டன் பிரபாகரன் வெளியிடப்பட்டது. எண்ணூறு ஷோ போட்டாங்க, அதுக்கப்புறம் ஆயிரம் ஷோ, கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கு மேலே இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கு. சென்னை மட்டும் இல்லை, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், நாகர்கோவில், கன்னியாகுமரி, ஈரோடு, கரூர் போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டதுலேருந்து ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓட்டின திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மவுசு. திரையரங்கிலும் பொறுத்த வரைக்குமே விசில் பறக்க டூ கே கிட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு திரைப்படம் நான் புஷ்பா படத்தை பார்த்ததோட இந்த படத்தை பார்த்தது தான் பெரிய ஒரு பெருமை. இதை மாதிரி ஒரு ஆக்ஷன் திரைப்படம் இனிமேல் வருமானு தெரியாது. இவரை மாதிரி யாரும் நடிக்க முடியாது.
அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. ஆர் கே செல்வமணி மற்றும் இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மன்சூர் அலிகான் அவர்கள் தன்னோட வில்லத்தனத்தை இந்த திரைப்படத்துல பிரமாதமாக காட்சிக்கு காட்சிக்கு வெளிப்படுத்தியிருப்பார். ஒவ்வொரு சீனும் இஞ்சி பை இஞ்சி பை பார்த்தீங்கன்னா கோட் சீன்ல இருந்து திரைப்படத்துல மிக பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படம் சென்னை நகரில் ஓடுகிறது. கமலா திரையரங்கு மற்றும் தேவி தேட்டரு, ஈசிஆர் சினிமா மற்றும் ராக்கி அம்பத்தூர்ல ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து ராக்கி திருவள்ளுவர் மற்றும் முருகன் சினிமா அம்பத்தூர்ல பார்த்தீங்கன்னா நாலு காட்சிகள் இந்த திரைப்படம் ஓடப்படுகிறது. முருகன் சினிமாவில் அம்பத்தூர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு ஷோ. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கங்கா திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கொளத்தூர்ல நாலு காட்சிகள் ஓடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வெற்றி குரோம்பேட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ ரெகுலராக ஓடுகிறது. வரதராஜா தாம்பரம் தேட்டரை பார்த்தீங்கன்னா நாலு ஷோ ரெகுலராக இப்போ ஓட்டுறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ தான் போட்டிருந்தாங்க. ஒரு நாள் ஒரு ஷோ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஹவுஸ்ஃபுல் ஆன உடனே நாலு ஷோ கேப்டன் பிரபாகரன் தாம்பரம் வரதராஜாலையும் ஓடுது. அதனைத் தொடர்ந்து கணேஷ் தேட்டரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் அங்கேயும் ரெண்டு ஷோ ஓட்டினாங்க. மூணாவது ஷோ ஆக்குனாங்க, நாலு ஷோ ஆக்கி ரெகுலராக இப்போ நாலு ஷோ அங்கேயும் விட்டுறாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர் தேட்டரு தாம்பரம் பதினொன்றரை, அடுத்தது நைட்டு பத்து மணி, மூணு ஷோ ரெகுலராக அங்கேயும் ஓடுகிறது. சினிமாவை பொறுத்த வரைக்குமே எல்லா ஊர்களிலுமே கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓடின திரையரங்கை பொறுத்த வரைக்கும் மூணு ஷோ நாலு ஷோ ஓடப்படுகிறது. மற்றும் மினிராஜாவை பொறுத்த வரைக்குமே பெரிய மகாலில் பன்னெண்டரை ஷோ, ஏவிகே சினிமா மாமம்பட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, மூன்றரை, ஆறரை, பத்தரை ஷோ ரெகுலராக அங்கேயும் நாலு ஷோ ரெகுலராக ஓட்டுறாங்க. அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு எஸ்ஆர்கே சினிமாவில் பதினொன்னே காலு, ரெண்டரை, மாலை ஆறரை, அதனைத் தொடர்ந்து இரவு ஒம்போதரை, கிட்டத்தட்ட நாலு ஷோ செங்கல்பட்டை சுற்றியுள்ள அந்த கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் எல்லாருமே அங்கே பார்க்குறாங்க. அதனைத் தொடர்ந்து நம்ம மதுரை நகரத்தை பொறுத்த வரைக்குமே வெற்றி சினிமாவில் பதினொன்றரை, பத்தரை, அதனைத் தொடர்ந்து ஒரு ரெண்டு ஷோ தான் ரெகுலராக போகிறது. வெற்றி மாட்டுத்தாவணி, அதே மதுரையில் வெற்றி மாட்டுத்தாவணியில் ஏழே காலு, பத்து நாற்பத்தஞ்சுக்கு இரவு காட்சிகள் மட்டும் ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து கோபுர சினிமா மதுரையில் கோபுர சினிமா பதினொன்றரை, ஏழரை ரெண்டு ஷோ. தமிழ் ஜெயா தேட்டரில் பார்த்தீங்கன்னா பத்தரை, ரெண்டரை, ஆறரை, பத்தரை ஷோ ஓடுது. ரெகுலராக நாலு ஷோகள் ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்ணாதேவி தேட்டரில் பார்த்தீங்கன்னா பத்தரை, ரெண்டரை, ஆறரை ஷோ. அதனைத் தொடர்ந்து பத்தரை ஷோ ரெகுலராக ஓடுகிறது. பிரியா காம்ப்ளெக்ஸை பொறுத்த வரைக்கும் பத்தரை ஷோ ரெண்டரை. அதனைத் தொடர்ந்து கலை சினிமாவை பொறுத்த வரைக்குமே பதினொன்று, மூணு, ஏழு, பத்தரை கணேஷ் தேட்டரை பொறுத்த வரைக்குமே. சண்முகா சினிமா தேட்டரை பொறுத்த வரைக்குமே அங்கே பன்னெண்டரை, மூன்றரை, கிட்டத்தட்ட ரெண்டு ஷோ. மதுரையை சுற்றி உள்ள திரையரங்கை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு பத்து தேட்டர்கிட்ட ஓடுகிறது. மஹால்லையும் பெரிய பெரிய மஹால்லையும் ஸ்க்ரீன் ஒன் ஸ்க்ரீன் டூவில் இந்த திரைப்படங்கள் மிக அருமையாக வெற்றி நடை போட்டு கொண்டே இருக்கிறது. திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு திரையரங்கை பொறுத்த வரைக்குமே நூற்றம்பது இருக்கைகள், நூறு இருக்கைகள் கொண்ட திரையரங்கை பொறுத்த வரைக்கும் ஹவுஸ்ஃபுல் தான். பால்கனிலேருந்து மேலே வரைக்கும் சீட்டு கிட்டத்தட்ட நூற்றம்பது ரூபா நூற்றி இருபது ரூபா இருக்க டிக்கெட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் ஒவ்வொரு திரையரங்கிலும் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நம்ம கோவை தலைநகரத்தை பொறுத்த வரைக்கும் காஸ்மாவில் பார்த்தீங்கன்னா பதினொன்னே காலுக்கு ஒரு ஷோ, பத்தரைக்கு ஒரு ஷோ. அதனைத் தொடர்ந்து கற்பகத்தில் பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தி மூணு, ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு ஒரு ஷோ.
ஆறு நாற்பத்தஞ்சுக்கு ஒரு ஷோ, பத்தரைக்கு. அடுத்து பிராட்வேல பார்த்தீங்கன்னா மூணு இருபதுக்கு ஒரு ஷோ. அதனைத் தொடர்ந்து அம்பாள் சினிமா பத்து ஐம்பது, ரெண்டரை, அடுத்து ஆறரை, பத்தரை ஷோ, நாலு ஷோ ரெகுலராக ஓடுகிறது. கேஜி சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, கோகுல சினிமாவில் ஆறரைக்கு ஒம்போதரை, பிவிஆர் மஹாலில் பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபத்தஞ்சு, பதினொன்று இருபத்தாறுக்கு, எஸ்ஆர்கே பொறுத்த வரைக்குமே பன்னெண்டரை, பதினொன்னே கால், சங்கீதா தேட்டரை பொறுத்த வரைக்கும் பத்து நாற்பது, ரெண்டு பத்து, ஆறரை, ஒம்பது நாற்பதுக்கு, ஸ்ரீ சக்தி தேட்டரை பொறுத்த வரைக்குமே காம்ப்ளெக்ஸில் பத்தரை, இரவு பத்தரை காட்சிகள். ஐநாக்ஸில் பார்த்தீங்கன்னா மூணே கால். அதனைத் தொடர்ந்து காவேரியை பொறுத்த வரைக்குமே மூணே மணிக்கு ஒரே ஒரு ஷோ மட்டும் ரெகுலராக அங்கு ஓட்டப்படுகிறது. தமிழகத்திலே பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரை சிறந்த கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே தரவாக ஒரு பதினெட்டு தேட்டரில் கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் பிரமாதமான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே வெற்றி தேட்டர் தான் பதினொன்னே கால், ரெண்டே கால், ஆறரை, பத்தே கால். அதனை தொடர்ந்து பாலம் பார்த்தீங்கன்னா மூணு, பத்தரை, ரெண்டரை, ஆறரை, இதே போல் நாலு ஷோ தான் அங்கேயும் ஓடுகிறது. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணா தேட்டரு மற்றும் அங்கே பத்தரை இருந்தது. அடுத்து ஸ்ரீ சக்தி தேட்டரில் பதினொன்றரை, ரெண்டரை ஷோ, மாலை ஆறரை, ஏழரை, பத்து, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சு ஷோ இந்த திரைப்படங்கள் ஓடுகிறது. குறிப்பாக ஒவ்வொரு திரையரங்களும் கேப்டன் பிரபாகரன் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி நடை போட்டுக்கொண்டு திருச்சியை பொறுத்த வரைக்கும் எல் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாற்பது, பத்து இருபத்தஞ்சு. அதனை தொடர்ந்து ஸ்டார் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஆறரை, பத்தரை. அதனை தொடர்ந்து பல திரையரங்களை இந்த திரைப்படங்கள் திருச்சியை சுற்றி எல்லா ஊர்களையும் ஓடுகிறது. கண்டினியூவாக ஒரு திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்குமே சண்முகா தேட்டரில் பதினொன்றரை, மூன்றரை, ஆறரை, பத்தரை, நாலு ஷோ ரெகுலராக ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் அங்கேயும் இருக்குது. பிவிஆர் மஹாலில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஷோ. கரூரில் பொறுத்த வரைக்குமே பொன்னையா அமுதா தேட்டரில் பதினொன்று, ரெண்டு, ஆறு, பத்தரைக்கு. தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் பாக்கியலட்சுமி மற்றும் பிஎஸ்எஸ் பொறுத்த வரைக்குமே அங்கே நாலு ஷோ ஓடுகிறது. புளியங்குடி எஸ்எஸ்ஆர் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நாலு ஷோ ரெகுலராக. அதனைத் தொடர்ந்து ஏக்கர் முத்தமார் முத்துராமன் தேட்டர், முத்துராமன் தேட்டரை பொறுத்த வரைக்கும் பத்தரை, ஆறரை. கவிதா தேட்டரில் பதினொன்றரை, பத்தரை ஷோ ரெகுலராக ஓடுகிறது. சேலம் மற்றும் ராஜம் தேட்டரு ரோலக்ஸ் பதினொன்று, அடுத்த ஏஆர் தேட்டரை பொறுத்த வரைக்குமே பத்து. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்களையும் அம்பை மற்றும் கோவில்பட்டி, சத்தியபாமா போன்ற பல தேட்டரில் பார்த்தீங்கன்னா நாலு ஷோக்கள் ரெகுலராக ஓடுகிறது. அம்பாசமுத்திரம் கல்யாணி திரையரங்கிலையும் இந்த திரைப்படம் ஓடுகிறது. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் நாலு ஷோ ரெகுலராக ஓடுகிறது. அங்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எழுபத்தெட்டு லட்சம், அறுபது லட்சம், ஐம்பது லட்சம் குறையாமல் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு சிறந்த வசூலை தான் இந்த திரைப்படத்திற்கு கொடுக்கப்படுகிறது. சிறந்த மக்கள் ஆதரவு, நல்ல ஒரு பணிவான ஒரு திரைப்படம். அன்றைய தினம் என்பது கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று மன்சூர் அலிகான் மற்றும் ஆர் கே செல்வமணி, பேரரசு எல்லாருமே போய் கேப்டன் பிரபாகரனை திரும்ப ஒரு முறை பார்த்து அந்த தேட்டரில் ஆட்டமாக தேரோட்டமாக குதூகலமாக ரசிகர்களுடன் உட்கார்ந்து அந்த பாடலையும் கேட்டு பிரமாதமாக ஒரு வரவேற்பு பெற்ற இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை கண்டு மகிழ்ந்தார்கள். மன்சூர் அலிகான் மற்றும் பேரரசு இருவருமே திரையரங்கில் குலுங்க குலுங்க சிரித்து இந்த திரைப்படத்தை பட்டையை கிளப்புற அளவுக்கு வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படம். இதுபோல இனி ஒரு திரைப்படம் வரலாறு காணாத எந்த ஒரு இயக்குனராலும் எடுக்க முடியாது. மகா பெரிய மிகப்பெரிய ஒரு மகாத்மானால தான் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்து சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக இன்று திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் ஐந்தாவது நாள் வசூல் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. நாலு புள்ளி எண்பது கோடி கிட்ட. கிட்டத்தட்ட ஆறாவது நாள் இன்று விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வசூலை கொடுக்கும். கிட்டத்தட்ட பொறுத்த வரைக்கும் விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்குமே திரையரங்கு ஹாலிடே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தும் இன்று விநாயகர் சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களிலுமே ஹவுஸ்ஃபுல் ஷோ ஆயிரும். டிக்கெட்லாம் ஆன்லைனில் எல்லாம் புக் ஆயிருச்சு. எல்லா தேட்டருமே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல்னு போட்டிருக்கிறாங்க. நாளைய தினம் என்பது சிறப்பாக ஒரு நாளாக அமைய வேண்டும். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் இன்று ஒரு பிரமாதமான ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்றும் கேப்டன் பிரபாகரன் கொடுப்பாங்க. உங்கள் ஊர்களில் எந்தெந்த கிராமங்களில் எங்கெங்கே இந்த தேட்டரில் இந்த திரைப்படங்கள் ஓடுதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தினம் தினம் நம்ம கேப்டன் பிரபாகரன் எங்கே ஓடுகிறது, என்ன ஒரு வசூலை கொடுக்கிறது என்று தான் சிறப்பான ஒரு வீடியோவை நம்ம சேனலில் எப்போதுமே நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம். கேப்டன் பிரபாகரன் சக்கப்போடு திரையரங்கில் போட்டுக்கிட்டு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்குது. பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பி கொண்டிருக்கும் நம்ம கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் நூறாவது திரைப்படம் ரிலீஸ் செய்து திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு வெற்றி திரைப்படமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது.